மக்களே, நம்ம இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எக்கோ பீச்சுக்கு வந்திருக்கோம். முருதேஸ்வர்லேருந்து பார்த்தீங்கன்னா அரௌண்ட் ஒரு டென் கிலோமீட்டர்ஸ்குள்ளே தான் இருக்குது. டென் டு ஃபிஃப்டீன் கிலோமீட்டர்ஸ் தான் எல்லாமே சரி. இடங்குஞ்சி, அப்புறமா வந்து உங்களுக்கு வந்து விக்னேஸ்வரா டெம்பிள், எக்கோ பீச்சு. இதுதான் எக்கோ பீச்சு பாருங்கள். எக்கோ பீச்சு இது எங்கே இருக்குன்னு பார்த்தோம்னா ஹர்னாவாரன்றாங்க. இது எங்கன்னா எக்ஸாக்டாக பார்த்தீங்கன்னா காசர்கோடு, காசர்கோடுன்னு ஒன்று இருக்குது கர்நாடகாவில். இது உத்தர் கர்நாடகா, கர்நாடகா கிடையாது, உத்தர் கர்நாடகா. பெங்களூர்லேருந்து பார்த்தீங்கன்னா around seven hundred plus kilometre கிட்ட வருது, எழுநூற்றி முப்பத்தேழு கிலோமீட்டர் கிட்ட இருக்குது. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கோவா போனோம், பனாஜி கோவாவோட கேபிட்டல். அங்கே அங்கே போனோம்னா இங்கேருந்து டுவென் டூ டுவெண்ட்டி கிலோமீட்டர் தான் இருக்குது. ஸோ இதுதான் நம்ம பார்க்குறோம். இந்த எக்கோ பீச்சோட வியூ இதுதான். வெயிலாக இருந்தாலும் மக்கள் கொஞ்சம் வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணுறாங்க இந்த இடத்துல. பெரிய பீச்சாக இருக்குது. அங்கே பாருங்கள், தெரியுதுங்களா? Full and full view. இங்கே பாருங்கள், இன்க்ரெடிபிள் இந்தியா கர்நாடகாவில் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும் இது எங்கே இருக்குன்னு. Ministry of tourism, ministry of tourism, government of India, Bangalore office இருக்குது. இது பெங்களூர், இது அதாவது கர்நாடகாவில் இருக்கக்கூடிய ஒரு ஹொன்னாவாரா அப்படின்ற ஊர். அங்கே இருக்குது நம்ம எக்கோ பீச்சு. இந்த எக்கோ பீச்சோட வியூ பாருங்கள், இதுதான் தெரியுதுங்களா ஃபுல்லாக. அங்கே பார்த்தீங்கன்னா குடில் மாதிரி இருக்குது. வெயிலுக்கு வந்து குடில் மாதிரி இருக்கு. வெயிலுக்கு அங்கே வந்து மக்கள் அங்கே உட்காந்துக்கலாம். உட்காந்துட்டு கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணுற மாதிரி வச்சுருக்காங்க. இங்கே தான் வெயில், வேறு ஒன்றும் இல்லை. பீச் தான் இங்கே ஃபுல்லாக இருக்குது. பசங்க வந்து ட்ரெஸ் எல்லாம் கொண்டு வந்துட்டு நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணிக்கலாம். இங்கே எந்த ஒரு சார்ஜஸும் இங்கே கிடையாது. இந்த பீச்சுக்குள்ளே வரதுக்கு எந்த சார்ஜஸ் எதுவுமே அவங்க வந்து கேட்கல. ஒன்லி பார்க்கிங் சார்ஜஸ் மட்டும் ஹண்ட்ரட் ருபீஸ் காரு, இது என்ன ஃபிஃப்டி ஃபார்ட்டி அப்படின்னு கேட்குறாங்க தவிர்த்து மற்றபடி ஒன்றும் இல்லை. பசங்களுக்கு விளையாடுற இந்த விஷ விஷயங்கள் இருக்குது. குழந்தைங்க எதனா விளையாடணும்னா இந்த விஷயம் இருக்குது பாருங்கள். தெரியுதுங்களா? ஃபுல்லாக தெரியுதுங்களா? ஸோ இதுதான் வந்து பசங்க விளையாடக்கூடிய விஷயங்கள். இது எல்லாமே இங்கே தான் இருக்குது. ஃபுல்லாக தெரியுதுங்களா? இதுதான் நம்ம அப்படியே எக்கோ பீச்சுக்குள்ளே வரோம். வெயில் ஹெவியாக தாங்க இருக்குது, சரியான வெயில். நான் அடிக்கடி சொல்கிறது தான், இந்த கிளைமேட் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சென்னையோடைய ஹாட் கிளைமேட், ஹியூமிடிட்டியும் ஹெவியாக இருக்குது. செம ஹீட்டு, அவ்வளோதான். சம்மர் இந்த டைமு. பீச் பார்த்தீங்களா ஃபுல்லாக இங்கே ஒரு குடில் மாதிரி போட்டிருக்காங்க. மக்கள் யாருன்னா ரெஸ்ட் எடுத்துக்கிறதுக்காக நம்மளுக்கு போட்டிருக்க இந்த குடில் தெரியுதுங்களா? பீச், இந்த எக்கோ பீச்.
பீச் நல்லா பாருங்கள் எப்படி இருக்குது. மக்கள் எல்லாமே இங்கே விளையாடின்னு இருக்காங்க. பீச்சில் நீங்கள் வந்து குளிச்சுட்டு இதெல்லாம் ஆகிட்ட அப்புறமா நீங்கள் வந்து சேஞ்ச் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணால் நீங்கள் ஒன்றும் யோசிக்க வேண்டிய தேவையில்லை. இங்கே தான் எக்கோ பீச்சு, ஓகேங்களா. இங்கே வந்து அப்படியே வெளில வந்தீங்கன்னா இந்த இந்த வே தெரியும். இந்த வேலேருந்து அப்படியே வந்தீங்கன்னா பாருங்கள், இங்கேயே போட்டிருக்காங்க. அப்படியே வந்தீங்கன்னா இந்த ஸ்ட்ரைட் வேல போனீங்கன்னா நம்ம வந்து எங்கே சேஞ்சிங் இருக்குது இந்த பாருங்கள் போட்டிருக்காங்க, சில்ட்ரன்ஸ் பார்க்கு. ஸோ அப்படின்னு இப்படியே வந்தீங்கன்னா ட்ரெஸ் சேஞ்ச் ஃபஸ்ட் எய்ட் ஸ்டேஷனும் இருக்குது. ஏதாவது உடம்பு சரியில்லை எதாவது இருந்ததுன்னா அவங்க ஹெல்ப் பண்ணுவாங்க. இப்போ நம்ம வந்து சேஞ்ச் ரூம் எங்கே இருக்குன்னு போய் பார்க்க போகிறோம். ஃபுல் அண்ட் ஃபுல் நீங்கள் அப்படியே பார்த்தீங்கன்னா தெரியும். இது ஃபுல்லாகவே அந்த பீச் அவ்வளோதான். எக்கோ பீச் அப்படியே வந்தீங்கன்னா dress changing room, water, cold water, normal water வேணுமா குடிக்கிறதுக்கு, கோல்டு வாட்டர் நார்மல் வாட்டர் வேணும்னா அது அதுவும் இங்கே இருக்குது. தெரியுதுங்களா? ஃப்ரிட்ஜு, ஜென்ஸ் டாய்லெட்டு தெரியுதுங்களா? ஜென்ஸ் டாய்லெட் இங்கே இருக்குது. ஸோ அதால் நம்ம இதை பற்றி யோசிக்க வேண்டிய அவசியம் இல்லை. எங்கே போகலாம், எங்கே சேஞ்ச் பண்ணலான்னு. சேஞ்சிங் ரூமு பர் பர்சன் பார்த்தீங்கன்னா பத்து ரூபா சொல்லியிருக்காங்க. தெரியுதுங்களா? Changing room, gents changing room per person ten. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கும் வந்து டென் டென் ருபீஸ் கேட்குறாங்க. ட்ரெஸ்ஸு குளிச்சுட்டு நம்ம சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஸோ இதுதான் வந்து வே. இந்த வே பார்த்துக்குங்க. இந்த பீச்சிலேருந்து இந்த வேல அப்படியே வந்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே தெரியும். சரிங்களா?